எதிர்பார்த்தபடியே விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வென்றுவிட்டது. தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் சி அன்புமணியை காட்டிலும்
அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றிருக்கிறார்.
திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் இதே சட்டப்பேரவை தொகுதியில் திமுக ஆதரவு வேட்பாளரான விசிகவின் ரவிக்குமாருக்கு எழுபத்தி இரண்டாயிரம் வாக்குகள் கிடைத்தன.
எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளருக்கு அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் கிடைத்தன.
திமுக அணி ஏழாயிரம் வாக்குகள் மட்டுமே முன்னிலை பெற்றிருந்தது. பாமக வேட்பாளர் முப்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்தார். ஆனால் அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணித்த நிலையில் தற்போது பாமக வேட்பாளர்
கூடுதலாக இருபத்தி நான்காயிரம் வாக்குகளை பெற்று மொத்தம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். திமுக முன்னை காட்டிலும் ஐம்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளை
கூடுதலாக பெற்று பெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. அதிமுக தேர்தலை புறக்கணித்த காரணத்தினால் அதன் வாக்காளர்கள் பெருமளவு திமுகவுக்கும் அதற்கு அடுத்தபடியாக பாமகவுக்கும் வாக்களித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக முடிவெடுத்து அறிவித்ததற்கு பிறகும் விக்கிரவாண்டியில் எண்பத்தி இரண்டு சதவீத வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. இதன் மூலம் ஒன்று தெளிவாகிறது, அதிமுக தலைமை தேர்தலை புறக்கணித்தாலும் அதன் தொண்டர்கள் தேர்தலை புறக்கணிக்கவில்லை. இது அதிமுகவுக்கு ஒரு பாடமாகும்.